வணக்கம் மக்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது resveratrol அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட்டு. அது வந்து நேச்சுரல் ப்ரொடெக்டிவ் சப்ஸ்டன்ஸ். இது நம்ம ஹாஸ்பிட்டலில் வச்சுருக்கோம். இது வந்து ஒரு ஷீல்டு மாதிரி. நம்ம இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் வந்து நம்ம இந்தியா நோக்கி வர ஸ்கட் மிசைல்ஸ் எல்லாம் அப்படியே ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு நேச்சுரல் ஷீல்டு ஒன்று போட்டிருந்தாங்க. எந்த ட்ரோன்ஸ் வந்தாலும் சரி, எந்த ஏவுகணை வந்தாலும் அது வந்து அதை தாண்டி போக முடியாது. நம்ம உடம்பு நம்ம இந்தியாக்குள்ளார போகாத மாதிரி நம்ம உடம்புக்கும் இது ஒரு நேச்சுரல் ஷீல்டுனா யோசிச்சு பாருங்கள். இது நிறையா ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு நேச்சுரல் காம்பவுண்டு. இது எதுலேருந்து எடுக்கிறாங்கன்னா ஒரு பிளான்ட் சோர்ஸ்லேருந்து தான் எடுக்கிறாங்க, ஒரு செடியிலேருந்து தான் எடுக்கிறாங்க. லாஞ்சிவிட்டி மாலிக்யூல்னு சொல்லுவாங்க இதை. லாஞ்சிவிட்டி மாலிக்யூல்னா நம்ம ரொம்ப அதிகமான காலம் நம்ம வாழணும், நம்ம ஆரோக்கியமாக வாழணும்னா இந்த resveratrol வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது எந்தெந்த எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெட் கிரேப்ஸ் இருக்கு இல்லையா, சிவப்பு திராட்சை, பெரிஸ், இப்போது இந்த ஸ்ட்ராபெரி, ப்ளூபெர்ரி, பிளாக்பெர்ரி இதெல்லாம் இருக்குது. ரெட் வைன்லேயும் இந்த resveratrol நிறையா இருக்குது. இது இப்போ வந்து கான்சன்ட்ரேட்டட் ட்ராப்ஸாக இருக்குது. இது வந்து பெட்டர் அப்சார்ப்ஷன். நம்ம நாக்கு கீழே அந்த ஒரு ட்ராப்ஸாக நம்ம போட்டு ஒரு 2 ட்ராப் போட்டு ஒரு நான் 20-30 செகண்டுக்கு அப்புறம் நம்ம முழுங்கிட்டோம்னா அது வந்து நேரடியாக நம்ம பிளட் ஸ்ட்ரீம் போயிடும் அப்படின்ட்டு டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது மாத்திரை ஃபார்ம்லேயும் இருக்குது, வேறு ஸ்கின்ல ரப் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இது பிளான்ட் பேஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட்னு சொல்லிட்டேன். இது வந்து ஒரு பாலிஃபீனால். இது அந்த ஜாப்பனீஸ் not வீட்லேயும் இருக்கும். ஸோ இது ஒரு நேச்சுரல் டிஃபென்ஸ் மெக்கானிசம். இது வந்து எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுது அப்படின்னா, ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ், நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற நச்சு பொருட்கள்னால நம்ம அணுக்கள்லாம் டேமேஜ் ஆகிறத அது வந்து ப்ரிவெண்ட் பண்ணும், தவிர்க்கும். அண்ட் நம்ம யூஸ்வலாக வந்து ரொம்ப வயசானவங்களாக இருப்பாங்க, பார்த்தா எனக்கு 45 வயசு தான் ஆகுது அப்படிம்பாங்க. என்னடா இது அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் அந்த ப்ரீமெச்சூர் ஏஜிங் சொல்லுவாங்க. அதுலேருந்து ப்ரிவெண்ட் பண்ணுறக்கும் இது வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த நான் சொன்ன மாதிரி இதில் இது எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, அந்த ஆன்டி ஏஜிங் எப்படி வேலை செய்யுதுன்னா, இந்த SIRT1 அப்படிங்கிற ஒரு ஜீனை வந்து தூண்டி விடுது. அது தூண்டி விடுறதுனால அதுதான் வந்து நம்ம ரொம்ப நாள் வாழ்கிறதுக்கு இந்த SIRT gene ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை வந்து ஸ்டிமுலேட் பண்ணிவிடும். அதனால் உங்களுக்கு ஏஜிங் வந்து ஸ்லோவாக ஆரம்பிக்கும்.
அப்புறம் இன்னொன்று, இருதயம் நல்லா வேலை செய்கிறதுக்கு அது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ரத்த குழாய்களை நல்லா வலுவாக வச்சுக்குது. சர்க்குலேஷன், ரத்த ஓட்டத்தை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணிக்குது. அண்ட் இந்த கொலஸ்ட்ரால் போய் ரத்த குழாய்களில் அடைக்கிறதெல்லாம் எல்லாத்தையும் க்ளீன் ஹெல்ப் பண்ணுது, அடைக்காமல் இருக்கிறதுக்கு. ஸோ மூளைக்கும் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நம்ம மெமரி பவர், நம்ம ஞாபக சக்தி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. மூளையில் இந்த புண்ணாகிறது, நியூரோ இன்ஃப்ளமேஷன் கம்மி பண்ணுறதுக்கு அது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அண்ட் மறதியும் வந்து வராமல் தடுத்துக்குது. ஸோ காக்னேட்டிவ் டிக்ளைனையும் அது பார்த்துக்குது. மெட்டபாலிக் ஹெல்த்தில் எப்படி பண்ணுதுன்னா, இன்சுலின் சென்சிட்டிவிட்டி, அந்த இன்சுலினால் போய் இன்சுலின் போட்டாலும் ஒவ்வொருத்தங்களுக்கு சர்க்கரை கம்மியாகாது, அவங்களுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ சர்க்கரை நோயாளிகளுக்கு இது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு மருந்துன்னு சொல்லலாம். கேன்சர் பேஷண்ட்ஸுக்கு இது நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த அப்நார்மலாக வந்து அந்த அணுக்கள் வளர்றதை இது தடுக்குது அப்படின்ட்டு ரிசர்ச் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ கண்ணில் என்ன பாதிப்பு இம்ப்ரூவ் பண்ணுதுன்னா, நான் நரம்பு விழித்திரையில் அந்த அணுக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டேமேஜ் ஆகிட்டே இருக்கும். அந்த மாலைக்கண் நோய் இருக்கிறவங்களுக்கு, மேக்குலர் டீஜென்ரேஷன், சர்க்கரை நோயாளிகளுக்கு டயபெட்டிக் ரெட்டினோபதி, குளோக்கோமா, இந்த அந்த கண்ணில் ப்ரெஷர் இருக்குது இல்லைங்களா, கண் நீரழுத்த நோய், அவங்களுக்கும் வந்து இந்த ஆப்டிக் நர்வை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு இந்த resveratrol வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இது மைட்டோகாண்ட்ரியல் எனர்ஜியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் எனக்கே நான் யூஸ் பண்ணிக்கிறேன், மற்ற பேஷண்ட்ஸ்க்கும் நான் இதை கொடுத்துட்ருக்குறேன். மெயினாக வந்து ட்ரை ஆகி இருக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக வேலை செய்யுது. இது கண்ணில் போடக்கூடாதுங்க, நாக்கு கீழே இதை போடணும். இது அந்த இன்ஃப்ளமேஷன், அந்த கண் சிவப்பாகிறது, கண்ணில் தண்ணி வர்றதுக்கும் இது வந்து ஃபென்டாஸ்டிக்காக ஹெல்ப் பண்ணுது. ஸோ ஓவரால் ரத்த குழாய்களை டேமேஜ் ஆகாமல் பார்த்துக்குது, லீக்கேஜ் இல்லாமையும் பார்த்துக்குது. ஸோ இதை எப்படி யூஸ் பண்ணுங்கிறதையும் நான் சொல்லிட்டேன். நாக்கி கீழே ஒரு 2 ட்ராப் போட்டு ஒரு 60 செகண்ட் இப்படியே வச்சுருந்துட்டு 30லேருந்து 60 செகண்ட் வச்சுட்டு அப்புறமேல் நீங்கள் முழுங்கிக்கலாம். இது வந்து ஃபாஸ்ட்டாக பிளட்டில் அப்சார்ப் ஆகிக்கும். இது டிப்பிக்கலாக வந்து ஒரு 100லேருந்து 250 மில்லிகிராம் டெய்லி டோஸ்ன்னு சொல்கிறாங்க. அதாவது சொட்டு மருந்து சொட்டுகள் 2 சொட்டு போட்டுக்கலாம், ஆர் மாத்திரையாக இருந்ததுன்னா 100லேருந்து 250 மில்லிகிராம் போட்டுக்கலாம். இது வந்து ஆல்வேஸ் நீங்கள் உங்கள் டாக்டர் கேட்டுட்டு தான் நீங்கள் தயவு செஞ்சு சாப்பிட்ணும்.
இது நீங்கள் சாப்பிட்றது காலையில் சாப்பிட்றது பெட்டர். அண்ட் யார் சாப்பிடக்கூடாது அப்படின்னா இந்த ப்ரெக்னெண்ட்டாக கர்ப்பமாக இருக்கிற பெண்கள், அந்த பிரெஸ்ட் ஃபீட் குழந்தைக்கு பால் கொடுத்துட்ருக்குறவங்க, அண்ட் சில மாத்திரைகள் சாப்பிட்றவங்க, யார் யார் இந்த பிளட் தின்னஸ், இந்த ஈகோஸ்பிரின், ப்ரோஜஸ்ட், அந்த மீனிங் குளோபிடோக்ரில், இந்த மாதிரி இந்த ரத்த ஓட்டம்லாம் நல்லா போகிறதுக்கு சாப்பிடக்கூடிய மாத்திரைகள் சாப்பிட்றவங்க இதை வந்து கொஞ்சம் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு தான் சாப்பிட்ணும். மற்றபடி எல்லாருமே இதை எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து அலாங் வித் நீங்கள் நல்ல ஹெல்த்தியான உணவு கூட சேர்த்தி சாப்பிட்ணும், யோகா நல்லா பண்ணணும், தண்ணி நிறைய குடிக்கணும், நல்ல சத்துள்ள ஆகாரம் சாப்பிட்டீங்கன்னா, எக்ஸசைஸ் ரெகுலராக பண்ணிங்கன்னா நம்ம மாலைக்கண் நோயாளிகளாக இருக்கட்டும், குளோக்கோமா, டயபெட்டிஸ், மற்றபடி மற்ற எல்லா கைண்ட் ஆஃப் பேஷண்ட்ஸ்க்கும் இதை யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக வாழலாம். இதை பற்றி உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெஸ்வெட்ரோல்லாம் கேள்வியே பட்டிருக்க மாட்டாங்க, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு ப்ராடக்டாக இருக்குது அப்படின்ட்டு. ரைட், ஸோ ரொம்ப நன்றி. பார்த்துக்கிட்டே இருங்க, நிறைய கற்றுக்குங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you, doctor Sasi.